ஹலோ மக்களே, கிருஷ்ண ஜெயந்திக்கு நல்லா ஹெவியாக சாப்பிட்டுட்டு ஏதாவது லைட்டாக ஆனால் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த துவையல் உங்களுக்காக தான். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட ஒரு அல்டிமேட் காம்போவாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி துவையல் தான் வந்து பார்க்க போகிறோம். கொத்தமல்லி வந்து நம்மளுடைய டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ரசம், குழம்பு எதில் போட்டாலும் உங்கள் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்றாங்கன்னா இந்த துவையலை செஞ்சு கொடுங்க. நீங்கள் சொன்னாலுமே இதை கொத்தமல்லியில் செஞ்சதுன்னு அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. நான் இப்போ ஒரு கொத்து கொத்தமல்லி வந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாணலை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நான் ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்க்க போகிறேன். எந்த ஸ்பூனால் நீங்கள் வெந்தயம் எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனால் நீங்கள் வந்து கடுகுமே எடுத்துக்கணும். ரெண்டுமே சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். கடுகு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா பொரிய ஆரம்பிக்கும். நம்மளோட வெந்தயமே வந்து ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்து மாற ஆரம்பிக்கும். இந்த பவுடரை நீங்கள் அரைச்சி தனியாக ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு நான் சொல்கிறேன். ஊறுகாய் செய்கிறீங்கன்னா ஊறுகாயில் ஒரு ஸ்பூன் போடலாம். துவையல் செய்கிறீங்கன்னா துவையலில் போடலாம். என்ன தான் தக்காளி தொக்கு பண்ணாலும் டேஸ்ட்டே வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்கன்னா தக்காளி தொக்கை இறக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இதில் ஒரே ஒரு ஸ்பூன் தூவி ஒரு கொதி விட்டு இறக்குனீங்கன்னா உங்களுடைய தக்காளி தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இப்போ வீடியோலேயே அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்மளுடைய கடுகுமே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை எடுத்து தனியாக ஆற வச்சு நல்லா ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே வாணலில் இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்க்க போகிறேன். தொக்கு துவையெல்லாம் செய்கிறீங்கன்னா நல்லெண்ணெயில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் நம்மளுடைய கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனாலே போதும். நம்ம கொத்தமல்லி வந்து நல்லா சுருளை வந்து வதங்கிடும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கைவிடாமல் நீங்கள் வந்து கிளறி விட்டிங்கன்னா நம்மளுடைய கொத்தமல்லி வந்து சுருளை வதங்கிடும். இப்போ நான் எடுத்திருக்க அளவு வந்து ஒரு 2 பேருக்கு வந்து தாராளமாக பத்தும். உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக கொத்தமல்லி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கொத்தமல்லி நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கணுன்னே ரொம்ப கம்மியாயிடும். இப்போ அந்த கொத்தமல்லியை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்க போகிறோம். இதில் காரத்துக்கு தேவையான தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறோம். நான் இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் வரைக்கும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது, தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும். இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க கடுகு வெந்தய பொடியை ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறோம். பத்தலை உங்களுக்கு டேஸ்ட் இல்லைன்னா நம்ம வந்து கடைசியாக இன்னொரு தடவை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். புளி தண்ணி ஒரு 1/4 டம்ளருக்கும் கம்மியாக நான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான புளி தண்ணியை நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இதில் தேவையான அளவு உப்புமே வந்து சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். தண்ணி சேர்க்க தேவையில்ல, இந்த புளி தண்ணியிலே இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. அதே வாணலில் இப்போ நான் திரும்ப நல்லெண்ணெய் வந்து சேர்க்க போகிறேன். நம்ம இதை வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்றதுனால நான் ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்போவே வந்து யூஸ் பண்ணிடுவீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் போதும், அதுக்கு மேலே ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க.
எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நிறையா கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட போகிறோம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து சீரகம் சேர்க்கணும். சீரகமும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து காஞ்ச மிளகா சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை நான் நல்லா கிள்ளி வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு 6 பூண்டு பற்களை நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி சேர்க்குறப்ப வாசனையும் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். எண்ணெயில் பூண்டு நல்லா வதங்குறப்ப அதோடய ஃப்ளேவரே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வேண்டான்றவங்க கூட சாப்பிட்டுடுவாங்க. இப்போ அதையுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பூண்டு உங்களுக்கு ஜாஸ்தியாக பிடிக்கும்னா நீங்கள் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை எண்ணெயில் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் பொடியாக நறுக்கி கூட இந்த கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயில் பொரிஞ்சிருச்சுன்னா எடுத்து வைக்க மாட்டாங்க. எண்ணெயில் நம்மளுடைய பூண்டு நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் இதை வந்து சர்வ் பண்ணுறப்ப ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா வெந்த மாதிரி இருக்கும், டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச விழுதையுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணி இருக்கவே கூடாதுங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து வேகும், ரொம்ப நாளைக்கு நீங்கள் வந்து வச்சுருக்க முடியும். அரைச்ச விழுதை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் இதை வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா உப்பு காரம் சரியாக இருக்கா, புளிப்பு பத்தலைன்னா நீங்கள் வந்து புளி தண்ணி கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு வேக வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட் க்ரீன் கலரில் இருக்குது இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு கலர் வந்து மாறணும், மாறி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.